ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிறவரே ஸ்தோத்தரிக்கிறோம். வானமுதி சிங்காசன பூமி எந்தன் பாதபடி சொன்ன கர்த்தர் அன்றே தெபொராள் அஞ்சாதிகார ஏழாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அன்றே சகோதரி சொன்னது போல இஸ்ரவேலிலே தாயாக எழும்புமளவும் கிராமங்கள் பாழாய் போயின்னு சொன்ன கர்த்தர், கிராமங்கள் பாழாய் போயின்னு என்று வேதத்தில் வாசி மத்தேயு நாலு இருபத்தி மூணில் வாசிக்கிறோம். பின்பு இயேசு கலிலேயெங்கும் சுற்றி நடந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு கொண்டு அறிந்த சகல வியாதிகளை சகல நோய்களை நீக்கி சொஸ்தமாக்கினவரே ஸ்தோத்தரி. ஆதியாகமத்தில் ஏசாயால வாசிக்கிறோம். யாரை நான் அனுப்ப, யார் நம்முடைய காரியமாக போவேன் சொன்னவரே ஸ்தோத்தரிக்கிறோம். சங்கீதம் நாலு மூணு வாசிக்கிறோம். பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார், அவர்கள் துதிப்பார்கள், அவருடைய துதியை துதிக்கான் துதியை நான் அங்கீகரிப்பேன் சொன்னவரே ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வேளையிலே முடிய ஊழியக்காரன் ஜெபிக்கிறோம், வேலைக்காரன் ஜெபிக்கிறோம், தேவதூதரா ஜெபிக்கிறோம், ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம், சபை நடத்துகிற ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம், சபை பாஸ்டர்களுக்காக ஜெபிக்கிறோம், சபை பாஸ்டருடைய மனைவி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். சபைக்கு வருகிற மூ மூப்பர்களுக்காக உடன் வேலையாட்களுக்காக ஜெபிக்கிறோம். சோமனேக்கர் கேட்டகிஸ்ட கோயில் பிள்ளைக்காக ஜெபிக்கிறோம், மூப்பர்களுக்காக ஜெபிக்கிறோம், சபை விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிறோம், சபைக்கு உதவி செய்கிற ஊழியக்காருக்கு தோள் கொடுக்கிற, உழைக்கிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற, தாங்குகிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கா, நல்ல இருதயங்களுக்கா, நல்ல கரங்களுக்கா நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். வேதம் சொல்லுது, ஆண்டவரே பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எனக்கு ஒரு ஊழியம் செய்தார் பிதாவானவர் கனப்பண்ண சொன்ன கர்த்தர் சபை நடத்துகிற ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம், விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிறோம், ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஆபிரகாமை பார்த்து சொன்னீர், என்னை கேளும் அப்போது ஜாதிகளை சொந்தமாக தருவேன் சொன்ன கர்த்தர், என்னை கேளு, என்னை நான் அனுப்ப தேசத்துக்கு போனேன்னு சொன்ன கர்த்தர், நான் அனுப்புகிற நான் அல்லவனே சொன்ன ஆபிரகாமை பார்த்து சொன்னீர், நான் அனுப்ப போகிறேன் என்று சொன்னவரே ஸ்தோத்தரிக்கிற மாட்டேன். நான் காண்பிக்க தேசத்துக்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்க சொன்ன கர்த்தர், நீ வாக்கு மாறாதாண்டரே ஸ்தோத்தரிக்கிறோம். என்னை கேளும் அப்போது ஜாதிகளை சொந்தமாக தருவேன் சொன்னவரே, நீ வாக்கு மாறாதாண்டரே. கடற்கரை மணல் போல, வானத்தில் நட்சத்திரம் போல நிரம்பத்தக்கத ஆத்துமாக்களே, சபையில நிரம்பத்தக்கத ஆத்துமாக்களே, கடற்கரை மணல் போல ஆண்டவரே வானத்தில் நட்சத்திரம் நிரம்பத்தக்கத ஆத்துமாக்களை கொண்டு வருவராகமே ஸ்தோத்தரிக்கிறோம். அன்றே ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவன் அவன் ஞானமுள்ள என்று வேதத்துல வாசிக்கிறோம். அது சபை நடத்துகிற ஊழியக்காரருக்கு ஜெபிக்கிறோம். ஞானங்களை கொடுங்க, புத்தி கொடுங்க, அறிவை கொடுங்க, தாழ்மை கொடுங்க, நல்ல குணாதிசையில கொடுங்க பாமை சோத்தரிக்கிறோம். அன்றே நீங்க நெய்யை சாப்பிட்டு ஆட்டு மயிரை உடுப்பாக்கி கொண்டு கொழுத்ததை அடிக்கிறீர்கள், மந்தையை மேய்க்காமல் போகிறீர்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அன்றே ஆத்துமாக்கள் ஆதாயம் செய்யக்கூடிய ஒரு தேவ ஊழியக்காரனா மாற்றுவராகமே சோத்தரிக்கிறோம். பரிசுத்தனரே, ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்பட விட பக்கத்துல சபை பக்கத்தில் அந்த தெருவில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் ஒவ்வொரு தெருவில் இருக்கிற ஜனங்கள் சபைக்கு வரும்படியா உதவி செய்ய போகாமை சோத்தரிக்கிறோம் அன்றே. நன்றோடு மொத்தம் எங்கள் ஜெபத்தை கேட்டு சபையில் இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை, வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலையை கட்டிடபடியா உதவி செய்யமே சோத்தரிக்கிறோம். ஊழியக்காருக்கு கீழ்ப்படுகிற ஒரு விசுவாசிகளா மாற்றுவராக எந்த விதத்தை நாங்கள் எதிர்த்து பேசாதபடி அப்படியே சபை ஊழியக்காரருக்கு சபை நடத்துகிற பாஸ்டர் அம்மாவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்றே சோத்தரிக்கிறோம். அவர்களுக்கு கீழ்ப்படுகிற ஒரு பிள்ளைகளா மாற்றுவராக ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.